செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்குமலர் பாதம் பூதலத்தே புகுந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்ட எந்திரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் நந்தனனாய் அறை கூவி வீடருளும் அங்கருணை வார்கழலே பாடுதுங்காணம்மானாய். பாரார் விசும்புள்ளார் பாதாள தார்புறத்தார் ஆராலும் காண்டறிய அரியான் ஏமக்கெளிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாரா வழியரளி வந்தே நூலம் புகுந்த ஆரா அமுதாய அலை கடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்காணம்மானை பேராசை வாரியனை பாடுதுங்காணம்மானாய். திருச்சிற்றம்பலம்.